தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
முன்னால் வந்துட்டீங்கன்னா ஹஜ்ரத்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க, வசதியாக இருக்குது. எல்லாம் முன்னால் வந்துருங்க. இந்த இடம் ஃபில் ஆகிட்டால் பின்னால் வர்றவங்க வசதியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா நபியனா மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா அஸ்ஸ வஜல்ல ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. فيها حرز الحماية، لطف الوقاية، عين العناية، بركة الكفاية، سر الولاية، وعلى آله وصحبه في كل أمر وغاية. جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله. اللهم صل على سيدنا مولانا محمد الرؤوف الرحيم ذي الخلق العظيم وعلى آله وأصحابه وأزواجه في كل لحظة بعدد كل حادث وقديم.
அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக நான் என்னுடைய இந்த உரையை துவக்கம் செய்கிறேன். மிகுந்த மரியாதைக்குரிய சங்கையான உலமா பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், பட்டம் பெறுகின்ற இந்த ஆலிமா ஹாஃபிதா காரியாவுடைய பெற்றோர்களே, இவர்களை உருவாக்குவதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு இதை நடத்தாட்டி கொண்டிருக்கின்ற அருமையான அருமையான பிள்ளை மொல்லி ஆஷிக் அவர்களே, அவர்களின் கண்ணியமான குடும்பத்தார்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவ செல்வங்களே, வருகை தந்திருக்கின்ற ஆண்டோர்களே, அறிஞர் பெருமக்களே, சான்றோர்களே, சமுதாய சமூக சிந்தனையாளர்களே, வாலிபர்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அழகான மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறோம். பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் இதனுடைய மதிப்பு அல்லாஹ்விடத்தில் ரொம்ப உயர்ந்தது. இன்றைய நாளில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்தில் பல இடங்களில் பலவிதமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் வேக வேகமாக பல வேலைகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். காலையில் வருகின்ற வழியில் பார்த்தால் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், வாலிபர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வேலையில் வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். காலம் ரொம்ப வேகமாக செல்ல வைத்திருக்கிறது. மிக நெருக்கடி என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லிம்களாகிய நமக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. நாம் அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் நன்றி செல்ல வேண்டும். இரண்டு வார்த்தைகள் ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஒன்று டென்ஷன், இன்னொன்று டிப்ரெஷன். மூத்த ரொம்ப ஆய்வுக்குரிய ஆலிம்களெல்லாம் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் அரபியிலும் வார்த்தை இல்லை, உருதுவிலும் வார்த்தை இல்லை. அப்படியே சொல்லிக்கொள்ளலாம். டென்ஷன் என்றும் டிப்ரெஷன் என்றும் அதையே உருதாக எழுதி கொள்ளலாம் அல்லது அரபியாக எழுதி கொள்ளலாம். இரண்டு மொழியிலும் அது இல்லவே இல்லை. ஏனென்றால் இஸ்லாத்தில் அது இல்லை. நமக்கு எதற்கு டென்ஷன் வர வேண்டும்? நாம் எதையாவது செய்கின்றவர்களாக இருந்தால் டென்ஷன் வர வேண்டும். நம் எதுவுமே செய்ய முடியாதவர்கள், எல்லாம் செய்கின்ற ஆற்றல் மிக்க அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். எதற்கு நமக்கு டென்ஷன்? வெளியே பார்க்கின்ற பொழுது எப்படியும் எதுவும் தெரியலாம் மற்றவர்களுக்கு, நமக்கு ஒன்றுமே இல்லை. அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, அல்லாஹ் நம்மை பார்த்து தான் கேட்கிறான். அல்லாஹை விட உங்களுக்கு வேறு யாரும் வேணுமா?
நமக்கு டென்ஷனே இருக்கக்கூடாது. இந்த மஜ்லிஸுக்கு நாம் வந்ததால் இங்கிருந்து இதை பெற்றுக்கொள்ள போக வேண்டும். நமக்கு டென்ஷனே இருக்கக்கூடாது. இந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. குழந்தைகள் சொல்லுகிறது, ஸ்பெல்லிங் தெரியாது, மீனிங் தெரியாது. நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன், என்னவென்று தெரியவில்லை, குழந்தை டென்ஷன். ஏனென்றால் பெற்றோர்கள் டென்ஷனாக, பள்ளிக்கூடங்கள் டென்ஷனாக, கல்லூரிகள் டென்ஷனாக, எங்கு பார்த்தாலும் டென்ஷனாக இருப்பதால் அப்படி ஒரு சிந்தனை. முஸ்லிம்களுக்கு டென்ஷனே வரக்கூடாது. இப்பொழுது டென்ஷன் எடுத்துடலாமா? இந்த வார்த்தையவே பயன்படுத்தக்கூடாது. நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு அதற்கெல்லாம் இருக்கிறாங்க. நான் எப்படியும் வர வேண்டும், வருவது என் மீது கடமை என்று வந்திருக்கிறேன். ஏன்னா என்னுடைய இளைய சகோதரர் தான் மர்ஹூம் மௌலவி ஷர்ஃபுத்தீன் தாவூதி அவர்கள், மௌலவி அப்துல் மாலிக் ரஷாதி அவர்கள், மௌலவி ஷர்ஃபுத்தீன் தாவூதி ரஹிமஹுல்லா, எல்லோரும் நாங்களெல்லாம் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். எங்களின் தந்தை வழியிலே உறவினர்கள், ஒரே பக்கத்து பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கின்றவர். இந்த மதரசாவுடைய துவக்கம் ஆரம்பத்திலிருந்து இதை பற்றிய தொடர்புகளோடு இருக்கக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் கொடுத்திருப்பதாலும் இது எப்படி பாதுகாக்கப்படும் என்பதற்கு ஒரு அற்புதமான வரலாற்று பதிவாகத்தான் மௌலவி ஷர்ஃபுத்தீன் தாவூதியுடைய கண்ணியமான துணைவியார், அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற மருமகளார், எங்களின் அன்பு சகோதரர் மௌலவி இம்தாதுல்லா சாப் பாக்கவி அவர்களுடைய மகளார், இந்த குடும்பமே அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான். மதரசாக்கள் நிறைய இருக்கிறது, பெண்கள் மதரசாக்கள், மகளிர் கல்லூரிகள் நிறைய அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது. சில குறை நிறைகளெல்லாம் இருக்கலாம், அதையெல்லாம் நாம் விட்டு விட்டு நிறைவுகளை மட்டுமே பார்த்து அதை மேம்படுத்துவதற்காக நாம் முயற்சிப்பது நம் மீது கடமை. ஆனால் அதில் சிறப்பான ஒரு அம்சத்தை இந்த மதரசாவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் இந்த குடும்பமே இதற்காக அர்ப்பணிக்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு குடும்பம். இது தௌஃபீக் இலாஹி, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே இது வளர்ந்து கொண்டே வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இனியும் உயர்ந்த நிலையில் இது வளரும் என்பதற்கு நாம் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதை மென்மேலும் வளர்ப்பானாக, எல்லா தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்பொழுது ரொம்ப ஒரு அற்புதமான பட்டமளிப்பிலே ஹாஃபிலாவாக ஒருவர் பட்டம் பெறுகிறார், 3 பேர் காரியாவாக பட்டம் பெறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், உலகளாவிய நிலையிலே இன்று இதுவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய பகுதியில் இப்படி ஒரு நிறுவனத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய வேண்டும். அருமையானவர்களே, குர்ஆனை அல்லாஹ் பாதுகாப்பதாக சொன்னதால் அவன் எப்படி வேண்டுமானாலும் பாதுகாக்கிறான், யாரை கொண்டு வேணாலும் பாதுகாக்கிறான் என்று உலகம் இதற்கு சாட்சியாக இருக்கிறது. ஒரு பெரிய வியாபார குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்மணி ஒரு வியாபார ரீதியான ஒரு குடும்பத்தில் நிக்கா செய்து கொடுக்கப்படுகிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. தான் ஓதிக்கொள்ள வேண்டும் என்று குர்ஆனை ஓதத் துவங்கியவர் இன்று கிராத்துடைய அந்த 7 பகுதிகளில் ஏறக்குறைய 4 பகுதிகளை முடித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் யோசித்து பாருங்கள். அவருக்கு ஓதி கொடுக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் மிஸ்ரிலிருந்து ஓதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், எகிப்திலிருந்து ஓதுகிறார். இன்றைய டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறது அல்லவா, இந்த ஆன்லைன் மூலமாக ஒரு பெரிய பட்டய படிப்பை அவர்கள் முடித்துக்கொண்டு நூற்றுக்கணக்கான பெண் பிள்ளைகளுக்கு அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த குடும்பத்தில் இவர்களுக்கு எப்படி இது கிடைத்தது என்று யோசித்தால் பதில் கிடைக்காது. ஒரே ஒரு பதில் மட்டும்தான், அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு அல்லாஹ் இதையெல்லாம் கொடுக்கிறார். அவன் விரும்பினால் இதையெல்லாம் கொடுப்பான், அவன் தேர்வு செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் இது கிடைக்கும். அருமையானவர்களே, சஹாபிய பெண்மணிகளின் வாழ்க்கை எல்லாம் நமக்கு முன்னால் பல தடவை சொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இன்று கூட மௌல்வி அவர்கள் சொன்னார்கள், அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சிறப்புகள், 45 வருடங்கள் அவர்கள் செய்த ஒரு சேவை இந்த சமூகத்திற்கு, பெரும் பெரும் மனிதர்களுக்கு, அதாவது இமாம் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க தான் நம்முடைய இஸ்லாத்தினுடைய முதல் கட்டத்திற்கு சொந்தக்காரர்கள். இவர்களுக்கு நிகராக இவரை போன்று அவர்கள் என்று யாரையுமே சொல்ல முடியாது உலகம் முடிகின்ற வரை. வஹதஹு லா ஷரீக லஹு என்று அவர்களை சொல்ல வேண்டும். அவர்கள் அவர்கள்தான். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சிறப்போ அது அவர்களுக்கு நிகர் வேறு யாருமே எல்லாம் கொடுக்கல. ஒரு ரெண்டாவது மனிதர் கியாமத் வரை வரமாட்டார். அதே போன்றுதான் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. நிறைய நபி தோழர்கள் அப்படித்தான். குறிப்பாக இவர்கள் இரண்டு பேருக்குமே சந்தேகங்களை தீர்த்து வைக்கின்ற இடத்தில் இருந்தவர்கள் தான் அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய சிறப்புகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்த பாக்கியத்தை பெற்றிருப்பார்கள். அருமையானவர்களே, இன்றும் கூட அல்லாஹ் தாலா பல உயர்தரமான பெண்மணிகளை அல்லாஹ் இறை நேசர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். அதன் மூலமாக அவர்களுக்கு பலவித தகுதிகளை கொடுத்து இன்று இந்த சமூகம் அவர்களை கொண்டு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முகலாய ஆட்சி அவர்கள் செய்த சேவைகள் எல்லாம் வரலாற்று ரீதியாக மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காலம். அதில் மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தி நமக்குமே தெரியாது. மனிதன் என்று சொன்னாலே குறைகள் இருக்கும், நிறைவுகள் இருக்கும். நபிமார்கள் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டவர்கள். வலிமார்கள் தகுதியின் அடிப்படையிலே சில முன்பின்கள் இருந்தால் அதையெல்லாம் மாற்றி திரும்ப அவர்களை அந்த விலாயத்தில் கொண்டு போய் அல்லாஹ் நிறைவுபடுத்துகிறான். இதுவெல்லாம் வரலாறு. ஆனால் நபிமார்கள் அப்படி இல்லை, பிறந்ததிலிருந்தே பாதுகாக்கப்பட்டு நுபுவத் கொடுக்கப்படுகிறார்கள். அருமையானவர்களே, முகலாய அரசுகளிலும் பல நன்மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்.
ஆண்களில் சிறப்பாக சொல்லப்படுகின்றவர்கள் அவுரங்கசீப் ரஹிமஹுல்லா. பெண்களிலும் சிறப்புக்குரியவர்கள் அதே குடும்பத்தில் நிறைய இருந்திருக்கிறார்கள். ஒரு சகோதரி தான் அவுரங்கசீபையே அரசராக ஆக்குவதற்கு காரணமாகிறார். அவரோடு பிறந்தவர் ஷாஜஹானுடைய மகளார். கிரேட் சக்கரவர்த்திகள் என்று சொல்லப்படுபவர்கள் முதல் பெயரிலே அக்பர் இருக்கிறார், அதற்கடுத்து ஷாஜஹான் இருக்கிறார். 4-5 பேரைத்தான் வரலாற்றிலே சொல்லுவார்கள். சிலருடைய வாழ்க்கையில் சில முன்பின்கள் எல்லாம் இருக்கலாம், அதையெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானாக, நாம் அதை பற்றி பேச வேண்டாம். நல்லவர்களும் நல்லவைகளும் மட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும். பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த அம்மையார் தான் அவுரங்கசீபை அரசராக ஆக்குவதற்கு காரணமாகிறார்கள். அது ஒரு நீண்ட வரலாறு. ஷாஜஹானுக்கு ரொம்பவும் நெருக்கமானவர், பிரியமானவர். ஒரு நாள் ஷாஜஹான் சொன்னார், வரலாறு நமக்கு தெரியுது, நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். என்ன சொன்னார்? மகளை அழைத்து, உமக்கு திருமண வயது வந்து விட்டது, நான் திருமணத்திற்கான ஏற்பாட்டை செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். அம்மையார் தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்லுகிறார்கள், நீங்கள் சொல்வது சரிதான், எனக்கு திருமணத்திற்கு முன்பு நான் விரும்புகின்ற ஒன்றை நீங்கள் செய்து தந்தால் அதற்கு பின்பு திருமணத்தை பற்றி பேசலாம். அரச குடும்பம் பிரம்மாண்டமான ஆட்சியை செய்திருக்கிறார்கள், மிகுந்த வசதி வாய்ப்பு கூட வாழ்ந்திருக்கிறார்கள். நிறைய பேர் நினைப்பாங்க, இப்படிலாம் வாழ்ந்தாங்களே, இது அம்மா பின் நியமத் ரப்பிக்க ஃபஹத்திஸ் தஹஸ்துஸ நிஅமத். ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், நமக்கு நல்லா நிறைய கொடுத்திருந்தால் அதற்கு தகுந்ததை போன்று ஆடைகள் அணிய வேண்டும், அதற்கு தகுந்ததை போன்று நம்முடைய வீட்டமைப்பு இருக்க வேண்டும், அதற்கு தகுந்ததை போன்று நம்முடைய வாகனங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய நியமத்தை மக்களுக்கு மத்தியில் காட்டாத குற்றம் என்று சொல்லுகிறார்கள். பிரம்மாண்டமான வாகனங்களில் பயணம் செய்வதை எல்லாம் இஸ்லாம் தடுக்கவில்லை. ஆனால் அது ஆணவத்தை காட்டுவதற்கோ அல்லது வித்தியாசமாக மக்களை உணர்த்துவதற்கோ செய்தால் குற்றம். அது தஹத்துஸ நிஅமத், எனக்கு அல்லாஹ் இதை கொடுத்திருக்கிறான், எனவே இப்படி செய்கிறேன் என்று செய்தால் அது வரவேற்புக்குரியது. இப்படித்தான் முகலாயர்களுடைய ஆட்சியினுடைய அமைப்புகளில் நிறைய இருந்திருக்கிறது. நாம் அதை பற்றியெல்லாம் எப்பொழுது போக முடியாது. இந்த அம்மையார் என்ன சொன்னார்கள்? தந்தை இடத்திலே, நான் ஒரு ஆசை வைத்திருக்கிறேன், நிறைவு செய்து விட்டால் திருமணத்தை பற்றி பேசலாம். தந்தை நினைத்தார், ஒரு பெரிய முத்து மாலை கேட்குமோ அல்லது ஒரு பெரிய டெபாசிட், இத்தனை டன் தங்கம், இதுவெல்லாம் அவர்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணம் என்று நினைத்த பொழுதுதான் அந்த அம்மையார் சொன்னார்கள், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியிலே ஒரு மஸ்ஜித் கட்ட வேண்டும் என்று சொன்னார். ரெட் ஃபோர்ட் அமைத்திருக்கிறீர்களே, செங்கோட்டை, இதற்கு பக்கத்திலே ஒரு இடத்தை, அதற்கு அந்த நேரத்தில் ஷாஜஹானாபாத் என்று பெயர், இங்கே ஒரு மஸ்ஜித் கட்ட வேண்டும் என்று சொன்னார். அவர் யோசிக்கிறார், இது என்ன ஒரு பெரிய விஷயமா, மஸ்ஜித் கட்டிடலாம். அந்த மாதிரி சொன்னாங்க, நான் சொல்வதை போன்று மஸ்ஜித் கட்ட வேண்டும். அப்ப கட்டுமானத்திற்கான எல்லாரும் வந்துட்டாங்க. ஈரானிலிருந்து அதற்கான கட்டுமானவர்கள் எல்லோரும் அது சம்பந்தப்பட்ட எல்லாரும் வந்துட்டாங்க.
தினம் தினமும் அதனுடைய கட்டுமானத்தினுடைய துவக்கம் துவங்கியதிலிருந்து அந்த ஃபவுண்டேஷன் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. மகளிடத்திலே கேட்பார். மகள் திரைமறைவில் தான் இருக்கிறார்கள், இங்கே வரமாட்டார்கள். தந்தையிடத்தில் சொல்வார்கள், இப்படி வேண்டும், இப்படி வேண்டும். ஒரு கட்டத்திலே பொறியாளர்களெல்லாம் யோசித்தார்கள், இவ்வளவு உயரமாக எந்த கட்டுமானமும் கட்டப்படவில்லையே, ஃபவுண்டேஷன் இவ்வளவு உயரம் எதற்கு தேவை என்று யோசித்தார்கள். இருந்தாலும் மகள் சொல்வதை தடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நிலை வந்தவுடனே மகள் சொன்னார்கள், போதும், இதற்கு மேல் வேண்டாம் என்று. தந்தை கேட்டார், பொறியாளர்களும் என்கிட்ட கேட்குறாங்க, இவ்வளவு எதற்கு ஹைட் செஞ்சிருக்கிறீங்க, அதை நான் சொன்ன போய் சொல்லிடுவேன். அம்மா சொன்னாங்க, இதை செயல்படுத்தி தான் காட்ட முடியும். காரணத்தை சொல்வதற்கு பதிலாக அந்த ஸ்டேஜில் போய் ஒருவரை நிற்க சொல்லுங்கள், என்னோடு நீங்கள் வாருங்கள் என்று ரெட் ஃபோர்ட்டுக்குள்ள செங்கோட்டையில் உள்ள போய் தீவானே ஹாஸ், தீவான் ஆம் என்பது ஒன்று இருக்குது, தீவானே ஹாஸ் தனியாக சந்திக்கின்ற இடம் தீவானே ஹாஸ், பொதுமக்களை சந்திப்பது தீவானே ஆம். இப்போ அவர் அமர்கின்ற அந்த சிம்மாசனத்திலே அவர் அமர்ந்திருக்கிறார். முகலாய சக்கரவர்த்திக்கான கிரவுன் கிரீடம் தலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வைக்கணும்னு சொல்றாங்க இந்த அம்மா. எல்லாம் வச்சுட்டீங்களா? இப்போ அந்த ஃபவுண்டேஷனில் ஒருத்தர் நிற்கிறாருல்ல, அவர் செருப்பு கழட்டுறாரா? அவர் கழட்டுற செருப்பு உங்க கிரவுனுக்கு மேலே வரணும். முகலாய கிரீடத்திற்கு மேல் உங்களுடைய செருப்பு இருக்கு, அவர் கழட்டுகின்ற செருப்பு இருக்க வேண்டும். அவர் ஒரு சாதாரண ஒரு தொழுகையாளி, ஒரு ஏழை முஸ்லிம் ஃபக்கீர் கலற்றுகின்ற செருப்பு இந்த முகலாய சக்கரவர்த்தியின் கிரீடத்திற்கு மேல் இருக்க வேண்டும். இதற்குத்தான் இவ்வளவு உயரம். தந்தை அவர்களே, உங்கள் கிரீடம் பெரிதல்ல, முகல் கிரவுன் பெரியதல்ல, ஒரு முஸ்லிமுடைய தொழுகையாளின் செருப்பு அதை விட உயர்ந்தது என்ற சிந்தனை வாழ்க்கையெல்லாம் இருக்க வேண்டும் என்று தான் இப்படி செய்தேன் என்று சொன்னார். வரலாற்றை சுருக்கி சொல்லுகிறேன். மஸ்ஜித் கட்டப்பட்டு விட்டது. இப்பொழுது அந்த அம்மையார் சொன்னார்கள், கட்டப்பட்ட மஸ்ஜிதை அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறானா என்ற முடிவுக்கு பின்புதான் இதை திறப்பு விழா செய்ய முடியும் என்று சொன்னார். அவர் பயந்துட்டார், இவ்வளவு பெரிய மஸ்ஜித் கட்டி இது அல்லாஹ் ஒப்புக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா, எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, நீயே இதையெல்லாம் எனக்கு சொல். ஒரு பெண், ஒரு அரச குடும்பத்திலே உள்ள பெண் எவ்வளவு அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். அருமையான தாய்மார்களே, நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். ஆடம்பரமான வாழ்க்கைக்குரிய அத்தனையும் இருக்கின்ற அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கின்ற ஒரு அரச பரம்பரையில் ஒரு இளவரசி, ஷாஜஹானுடைய அதாவது நூறு ஐன். அப்ப சொன்னாங்க, அதை நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அருமையானவர்களே, மஸ்ஜித் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த மஸ்ஜிதில் சையதுல் கௌனைன் சர்தார் மில்லத் தாஜ்தார் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒது செய்து 2 ரக்காத் தொழுகிறார்கள். இதை இந்த அம்மா பதிவு செய்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் ஸல்லல்லாஹு ஒது செஞ்ச இடம் அப்படியே இருக்கிறது. அதற்கு மேல் ஒரு கல்வெட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அமர்ந்து ஒது செய்த இடம் இன்றைய வரைக்கும் இருக்கிறது.
இப்போ சொன்னாங்க, மஸ்ஜிதை எல்லாம் கபூல் செய்து விட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுது விட்டு போய்விட்டார்கள். அருமையானவர்களே, ரொம்ப சந்தோஷப்பட்டார் ஷாஜஹான். அடுத்து சொன்னாங்க, இங்கே இமாம் யாரையும் வைக்க முடியாது, அதுவும் ரசூலுல்லாஹி புறத்திலிருந்து அனுமதி வேண்டும்னு சொன்னாங்க. அதை நீயே வாங்கு என்று சொன்னார்கள். பாருங்க, இப்ப ரசூலுல்லாஹ் அனுமதி வாங்குகின்ற தகுதியை இந்த அம்மையார் பெற்றிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கனவிலே சொன்னார்கள், புகாராவில் இருக்கின்ற என்னுடைய குடும்பத்தை சார்ந்த அஹ்லுல் பைத், அங்கிருந்து இவர்களை கொண்டு வந்து இமாமாக வைக்க வேண்டும் என்று. இன்று வரை அவர்களின் பரம்பரையில் உள்ளவர்கள் தான் ஷாஹி இமாமாக, அந்த மஸ்ஜிதின் இமாமாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், எங்கு வேண்டாலும் நாம் இருக்கலாம், நம்முடைய இஸ்லாம் பரிசுத்தமானது. அதை நாம் பின்பற்றினால், நம்மிடத்தில் அதை கொண்டு வந்தால் கண்டிப்பாக இது போன்ற உயர்ந்த அந்தஸ்துகளை, விலாயத்தை அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அருமையான பட்டம் பெறுகின்ற ஆலிமாக்களே, ஹாஃபிதாக்களே, காரியாக்களே, உங்களுக்கு பட்டம் கிடைத்திருக்கிறது. இதோடு நின்று விடாதீர்கள். விலாயத் என்ற பட்டத்தை கேட்டு வாங்குங்கள். அதை தருவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறார். நுபுவத்தை முடித்து விட்டான், விலாயத்தை வைத்திருக்கிறான். எத்தனை உயர்தரமான பெண்மணிகள் இறை நேசத்தை பெற்றதால் தான் என்று நாங்களெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். நாங்களெல்லாம் இன்று உங்களுக்கு முன்னால் பேசுகின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய கண்ணியமான தாய்மார்கள் தான். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு துஆ தான் என்று இப்படிப்பட்ட நீங்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தாய்மார்கள், உங்களுடைய துணைவிமார்கள், நீங்கள் பெற்றெடுத்த பெண் பிள்ளை செல்வங்கள், உங்களோடு பிறந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அல்லாஹ்வின் மீது உள்ள அந்த அளப்பரிய அன்புதான். அவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருக்கின்ற கொஞ்சமும் குறைவில்லாத அந்த அன்பின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட வேகமான காலத்தில் கூட ஒரு சிலராவது இங்கே வருகின்ற ஒரு பாக்கியத்தை பெறுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், 9 ஆலிமாக்கள் பட்டம் பெறுகிறார்கள். ஒரு ஹாஃபிதாவாக ஒரு சகோதரி பட்டம் பெறுகிறார்கள். 3 காரியாக்கள். இது ரொம்ப பெரிய ஒரு பாக்கியம். நம்முடைய பக்கத்து நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஷேகு தரீகத் பீர் ஜுல்ஃபிகார் சாப் தாமத் பரகாத்துஹும் ஆலியா பல நிகழ்வுகளை அடிக்கடி சொல்லுவார்கள். அற்புதமான சொற்றொடர்களை எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் பெரிய மனிதர். அவர்கள் சொன்னார்கள், திருக்குர்ஆனை ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதி முடிக்கின்ற நிறைய பேர் இருக்கிறார்கள், அதில் 4 பெண்மக்கள் போற்றுதலுக்குரியவர்கள் என்று சொன்னார்கள். ஒன்று வயதான ஒரு பெண்மணி, இன்னும் 2 பேர் நடுத்தரமான பெண்மணிகள், இன்னொருவரோ 26 வயதிலிருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர். இவரை பற்றி மட்டும் நாம் யோசிக்கலாம். இந்த அம்மையார் கேன்சருடைய 4வது ஸ்டேஜை அடைந்தவர்கள். மருத்துவர் சொன்னார், அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு மாதம் தான் வாழ்க்கைக்குரிய காலம். மருத்துவர் அப்படித்தான் சொல்ல முடியும். இதை சொன்னார். இந்த அம்மையார் கணவரிடத்தில் அனுமதி கேட்டார்கள், நான் தினமும் ஒரு குரானை ஓதத் துவங்கலாம் என்று நினைக்கிறேன். என்னால் மருத்துவர் ரிப்போர்ட் படி நான் இறந்து போவதற்கு ஒரு மாதம் தானே அவகாசம் இருக்கிறது. கணவரும் அனுமதி கொடுத்து விட்டார்கள். குரானை ஓதத் துவங்கினார்கள். ஒரு நாளைக்கு ஒரு குரான் இன்று வரை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்களுக்கு மரணம் வரவில்லை. என் அருமையான தாய்மார்களே, எவ்வளவு பாக்கியம் என்று பாருங்கள். குரானை ஓதுகின்றவர்களாக நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால், இன்று பாக்டீரியா ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று பாவத்தின் மூலமாக, இன்னொன்று சுற்றுச்சூழல் மூலமாக. சுற்றுச்சூழலுடைய பாக்டீரியாக்களுக்கு எப்படியெல்லாம் முயற்சிகள் செய்ததை இல்லாமலாக்கி விடலாம். ஆனால் பாவத்தின் அந்த பாக்டீரியாக்களை போக்குவது என்பது இன்று மிக அவசியம். அதற்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய சொல்யூஷனே குரான் தான். அதை ஓத துவங்கிவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்ப்பு சக்தி ஏற்பட்டு நம்முடைய குடும்பங்களெல்லாம் பாதுகாக்கப்பட்டுவிடும். ஃபோன் என்பது ஒரு மிக மோசமான ஒரு பொருள் தான். ஆனால் வேறு வழி இல்லை. அது வேண்டாம் என்று யாரிடத்திலும் சொல்ல முடியாது. அது இல்லை என்று யாரும் சொல்வதும் நாம் நம்ப முடியாது. வைத்துத்தான் ஆக வேண்டும், உபயோகித்துத்தான் ஆக வேண்டும். உபயோகிக்கின்ற முறைகளை மாற்ற வேண்டும். நேற்று நான் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தேன். ஒரு சின்ன குழந்தை, 2.5 வயது இருக்கும். அந்த குழந்தை என்னிடத்தில் கேட்டது, ஃபோனில் நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறேன், அதை பதிவு செய்து என்னிடத்தில் திரும்ப காட்டுங்கள் என்று அந்த குழந்தை சொன்னது. நான் அப்படியே செய்து காட்டினேன். அது ஓதியது, அது பதிவானது. திரும்ப அந்த குழந்தை அதை கேட்ட உடனே அதற்கு மகிழ்வு தாங்க முடியவில்லை. நான் ஓதுவது சூரத்துல் ஃபாத்திஹா என்று ஆச்சரியமாக அதை 2-3 தடவை கேட்டது. அதனுடைய இன்னொரு இளைய சகோதரி இருக்கிறது, அதற்கு வயது ஒரு வயதை கொஞ்சம் தாண்டி இருக்கலாம். அந்த குழந்தை என்ன செய்கிறது என்று நான் பார்க்கிறேன். அந்த குழந்தை வேறொரு ஃபோனை எடுத்து, அது இன்னும் ஆன் செய்ய தெரியாது, கையில் வைத்துக்கொண்டு இன்னும் ஓதத் தெரியாது. அதற்கு தெரிந்த வகையில் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். 10 நிமிஷம் ஏதேதோ சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நான் கேட்டேன், என்ன சொல்லுகிறாய்? நான் குரான் ஓதி பதிவு செய்கிறேன் என்று சொல்லுகிறது. அருமையானவர்களே, இப்படி ஒரு சூழலை உருவாக்குவதற்கு கண்டிப்பாக போன் தேவைதான். போர்வைக்குள் மூடிக்கொண்டு பார்ப்பதற்கோ மற்றவர்கள் யாரும் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்கோ அந்த போன் பயன்படுத்தாமல் இருப்பதை உறுதிப்படுத்துவது நம் மீது கடமை. அதை சரியான வழியிலே வழிகாட்டுவது நம் மீது கடமை என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி, அழகான நல்ல பல செய்திகளை உங்களுக்கு தருவதற்கு இங்கே எல்லாம் பெரிய பெரிய ஆலிம்கள் வந்திருக்கிறார்கள். நான் இந்த விழாவில் கலந்து கொள்வதால் எனக்கு பாக்கியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் இன்னொரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டியதையும் கொஞ்சம் முன்பின் செய்து நான் இங்கே வந்தேன். அந்த நிகழ்வுக்கு நான் செல்ல வேண்டியது இருப்பதால் இந்த சில செய்திகளை நான் சொல்லுகிறேன். அது சரியாக இருக்கிறதா என்று இந்த இளம் ஆலிம்களெல்லாம் சரி சொல்ல வேண்டும் என்பதற்காக இவர்களுக்கு முன்னால் இந்த சில செய்திகளை பதிவு செய்து, இந்த நல்ல கூட்டத்தில் மிகப்பெரிய அல்லாஹுவின் அருள் இறங்குகின்ற ஹாஃபிலாக்கள், காரியாக்கள், ஆலிமாக்களுக்கு சனது வழங்குகின்ற இந்த அல்லாஹுவின் அருள் பெற்ற நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற பாக்கியத்தை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு நிறைய நன்றிகளை சொல்லி, என்னுடைய அருமையான சகோதரர் மர்ஹூம் ஷர்ஃபுத்தீன் தாவூதி ரஹிமஹுல்லா அவர்களின் மன்னரையை அல்லாஹ் ஒளிமயமாக ஆக்கி வைத்து, அவர்களுக்கு பின்பு இதை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த குடும்பத்தை அல்லாஹ் பொறுப்பேற்று, குறிப்பாக அருமையான பிள்ளை மௌல்வி ஆஷிக் ஃபாசில் ரஷாதி அவர்களை அல்லாஹ் தன்னகத்தில் வைத்து இந்த வேலைகளின் உயர்வுகளை கொண்டு சிறப்பாக்கி தருவதோடு, இது போன்ற தீனுடைய ஸ்தாபனங்கள், மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், மக்தபுகள், கான்காக்கள் எங்கெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறதோ, இனி இருக்குமோ, இனி வருமோ, சங்கை மிகுந்த உலமாய ரப்பானி என்கின்ற இந்த கண்ணியமான இந்த உலமாக்கள் எல்லோரையும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப் வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. ஹஸரத் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த ஆயுளை நீட்டி வைப்பானாக, தீன் பணியை அல்லாஹு தாலா சிறக்கச் செய்வானாக. சிறப்புரையாற்றிய ஹசரத் அவர்களுக்கு புதுக்கோட்டை ஹிக்மத்துன் பாலிகா அரபிக் கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் அப்துல் ஜப்பார் பாக்கவி ஹதரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ்.